இன்றைய வேத வசனம் ஆதியாகமம் 4:7. நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசற்படியில் படுத்திருக்கும். பிரியமானவர்களே, அநேகர் இன்று பாவம் என்றால் வேசித்தனம், விக்கிரக ஆராதனை, விபச்சாரம், குடிப்பழக்கங்கள், இச்சையின் அடிமைத்தனம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் வேதத்தில் சொல்லப்படாத பாவம் ஒன்று இருக்கிறது. நல்லது செய்ய பிரயாசப்படுவார்கள், ஆனால் முழுமனதோடு அல்ல. வேதத்தில் ஆதாமுடைய மூத்த மகன் காயின் வயலில் விளைந்த நிலத்தின் கனிகளை தேவனுக்கு காணிக்கையாக செலுத்தினான். தன்னுடைய சகோதரனாகிய ஆபேலோ மந்தையில் இருந்த சிறந்த ஆட்டுக்குட்டிகளையும் அதில் கொழுமையானவைகளையும் தெரிந்தெடுத்து செலுத்தினான். தேவன் ஆபேலின் காணிக்கையை அங்கீகரித்தார், காயீனின் காணிக்கையை அங்கீகரிக்கவில்லை. நீங்கள் நினைக்கலாம், காயின் எந்த தவறுமே செய்யவில்லை, பிறகு ஏன் தேவன் காயீனின் காணிக்கையை அங்கீகரிக்கவில்லை என்று. காரணம் சரியாய் சொல்லப்படவில்லை. ஆனால் மற்ற மொழிபெயர்ப்பில் சொல்கிறது, ஏதோ ஒன்றை காணிக்கையாக செலுத்த வேண்டும் என்று. காயின் வயலில் விளைந்த ஏதோ ஒரு கனிகளை கர்த்தருக்கு காணிக்கையாக செலுத்தினான். ஆனால் அபேலோ தன்னிடத்தில் சிறந்தது எதுவோ அதை செலுத்தினான். தேவன் அவர்கள் செலுத்திய காணிக்கையை பார்க்கவில்லை, அவர்களுடைய இருதயத்தை பார்த்தார். ஆபேலுடைய உள்ளத்தில் தேவனுக்கென்று காணிக்கை தருகிறோம், சிறந்ததை தரவேண்டும் என்ற எண்ணம் இருந்தது. தேவன் காயினை பார்த்து சொல்லுகிறார், நீ நல்லது செய்திருந்தால் எனக்கு விருப்பமானவனாக இருந்திருப்பாய், நானும் உன்னை ஏற்றுக்கொண்டிருப்பேன். ஆனால் நீ நல்லது செய்யாவிட்டால் அந்த பாவம் உன் வாழ்வில் இருக்கும். எனக்கன்பானவர்களே, இந்த செய்தி காணிக்கைக்கு மாத்திரம் தேவன் சொல்லவில்லை, நம்முடைய வாழ்க்கைக்கும் சொல்லுகிறார். உங்களுடைய இதயத்தில் நல்லது செய்ய விரும்பினால் முழு இதயத்தோடு செய்யுங்கள். நீங்கள் செய்கிற நன்மையான காரியங்களை தேவன் பார்ப்பதைக் காட்டிலும் உங்கள் இதயத்தை தேவன் பார்க்கிறார். இதயத்தில் எரிச்சலை வைத்துக்கொண்டு நன்மை செய்வீர்களானால் அந்த பாவம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும். ஆகையால் முழுமனதோடு சந்தோஷத்தோடு நன்மை செய்ய பிரயாசப்படுங்கள். தேவன் அதையே விரும்புகிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடும் நீர் பேசுவீராக. தகப்பனே, இந்த நாளிலும் இந்த வார்த்தையைக் கொண்டு என்னிடம் பேசினதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். நன்மை செய்கிற இதயத்தையும் குணங்களையும் தருவீராக.
முழுமனதோடு நன்மை செய்ய எனக்கு கிருபை தாரும், உதவி செய்யும். இன்றைய நாளிலும் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் மிகுந்த சந்தோஷத்தை கொடுப்பீராக. அளவில்லாத ஆசிர்வாதங்களும் நன்மைகளும் பொக்கிஷங்களும் இன்று முதல் காண செய்வீராக. வியாதியின் படுக்கையில் இருப்பவர்கள், மருத்துவமனையில் அவசர சிகிச்சையில் இருப்பவர்கள், மரண படுக்கையில் இருப்பவர்கள் என இப்படி எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் உமது பிள்ளைகளை நீர் தொட்டு சுகமளிப்பீராக. உமது மகிமை அவர்கள் மேல் வெளிப்படுவதாக. ஒருவேளை கிறிஸ்தவரல்லாத யாராவது ஏதாவது ஒரு தேவைக்காக இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருந்தாலும் அவர்களின் தேவைகளை நீர் சந்திப்பீராக. கடன் நெருக்கடிகள், சுமைகள், பாரங்கள், தொல்லைகள், சுகவினங்கள், பொல்லாத ஆவிகள் என தவிக்கிற உமது பிள்ளைகளை நீர் விடுதலையாக்குவீராக. இன்றைய நாள் முழுவதும் நீர் உம்முடைய பிள்ளைகளோடு இருந்து அவர்களின் தேவைகளை சந்திப்பீராக. போக்கிலும் வருகிலும் உம்முடைய கரம் அவர்கள் மேல் இருக்கட்டும். காத்துக்கொள்வீராக. ஆமேன்.